அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மாங்காய் சீசன் அப்படிங்கிறனால நம்ம ஒரு சட்னி அரைக்க போகிறோங்க. கேரளாலெல்லாம் மாங்காய் சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு ருசியான ஒரு சட்னிங்க இது. இதை நம்ம அப்படியே பச்சையாகவே அரைச்சி உபயோகப்படுத்தலாங்க. இப்போ தேவையான பொருட்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு அரை மூடி சின்ன மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு மாங்காய் கொஞ்சம் புளிப்பாக இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. 2-3 பல் பூண்டு, அதுக்கப்புறமா கருவேப்பிலையோ கொத்தமல்லியோ எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ருசிக்கு உப்பு எடுத்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சட்னி அரைங்க. அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. இங்கே பாருங்கள், இப்போ மாங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், மல்லிகைப்பூ இட்லி கூட இந்த மாங்காய் துவையலும் தாளிக்க கூட வேண்டாங்க. நம்ம அப்படியே சேர்த்து சாப்பிடும்போது ருசி பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதை நம்ம சாதத்து கூட, சூடான சாதத்து கூட சேர்த்து கொஞ்சம் நல்லெண்ணெய்யோ நெய்யோ விட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது சுவை அள்ளுங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.